சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக தெளிவான வண்டி. நேற்று போட்ட ரெண்டு மூணு வண்டி போயிடுச்சு, இன்னும் நிறைய வண்டி வந்தது. ரெனால்டு டைபர் செம்மையாக இருக்க வண்டி சார். இப்போ இருக்கிறது வந்து லேட்டஸ்ட் வண்டிலாம் நிறைய வண்டி வந்து பாருங்கள். இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா 10.5 லட்சம். இன்றைக்கி சீப் அண்ட் பெஸ்ட்டில் தர பாருங்க. டாப் எண்ட் மாடல் 2021 22 ரிஜிஸ்டரு, 47,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. 64,000 கிலோமீட்டர் வண்டி ஓடிக்குது. செம்மையாக இருக்க வண்டி. 7 சீட்ரு, யாருமே தர முடியாத ரேட்டுக்கு. இந்தியா, தமிழ்நாடு, கர்நாடகா, இப்போ போகிற கேரளா கூட கிடையாது. சபரிமலை மேலே கேரளாவுக்கு போகிறோம், அங்கே கூட கிடையாது. அருமையான ரேட்டு. கஸ்டமர் என்னை வந்து 6 ரூபா சொன்னார். 6 ரூபா கிடையாது, 5.75 கிடையாது, 5.5 ரூபா கிடையாது, 5.25 கிடையாது, 5 ரூபா கூட கிடையாது. 5 உடச்சி தரேன் சார். பணத்தை கண்ணில் காட்டுங்க. 2021 22 5 உடச்சி வாங்கி தரேன். அருமையான வண்டி. 21 22 ரிஜிஸ்டரு, 2 ஓனர், சூப்பராக குடி பெட்ரோல். அடுத்து பாருங்க, ஓல்ட் is gold. Tata சுமோலே பார்த்தீங்கன்னா ஓல்ட் is gold. இன்றைக்கி டாடா சுமோ அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. சுமோவில் பார்த்தீங்கன்னா டி இன்ஜின் செம்மையாக இருக்கும். அதாவது 407 இன்ஜின் மாதிரி அருமையான இன்ஜின். டாட்டா கம்பெனிக்கே பேர் போனவர் யாருன்னா ரத்தன் டாட்டா. ரத்தன் டாட்டாவே இந்த அளவுக்கு உத்துறாருன்னா உருவாக்குறதுனா பெரிய பாராட்டான விஷயம். அந்த மாதிரி வண்டியை நச்சுன்னு பாருங்க. 2007 8 ரிஜிஸ்டரு, 2 ஓனர். நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 1,65,000 கேட்குறாங்க. பணத்தை கீழே காட்டுங்க. 1.60, 1.55 முன்ன முன்ன பேசி தரேன் வாங்க சார்.
2.25 சொல்கிறாங்க கஸ்டமர்.
கஸ்டமர் 2.25 தான் சொன்னாங்க. தெளிவான பாடி, ஒரிஜினல் பாடி. அவங்க 2.25 தான் கேட்டுக்கிறாங்க. என்னை 1.65 விற்க சொல்லிக்கிறாங்க.
புது டயர்.
4 டயர் புது டயரு. வண்டி இன்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி காட்டுற பாருங்க. இந்த காட்டுறதை விட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க. முதல்ல காமிச்சிட்டு சொல்கிறேன் பாருங்க. சூப்பராக பாருங்க, அருமையாக இருக்கு பாருங்க வண்டி, தெளிவாக இருப்பாங்க வண்டி. சின்ன ஒரு மாசு மறு கிடையாது.
கோயம்புத்தூர் சீட்டு.
கோயம்புத்தூர் வண்டி, கோயம்புத்தூர் வண்டியா? TN 20 சேலமா?
சும்மா ஸ்பேஷியோ.
சும்மா ஸ்பேஸா? என்ன இன்ஜின்? TN 32.
இது கடலூர்.
கடலூர், கடலூர் வண்டி. உள்ளே பாருங்க, குஷ்ப கோயா சீட்டு. சூப்பராக வண்டி. இந்த இன்ஜினுக்கே நீங்கள் வாங்கலாம் வண்டி.
இங்கே வர மாவு பூசுனாலும் கிடையாது, ஒட்டியாது.
சார், இந்த மைதா மாவோ கோதுமை மாவோ பூசின வேலைலாம் கிடையாது. தெளிவான பாடி. கடல மாவு மைதா மாவெல்லாம் போச்சு போட்டு பெயிண்ட் அடிப்பாங்க பாருங்க. நான் பல பலான்னு தரேன், நான் கலகலான்னு தரேன்னு சொல்லுவாங்க பாருங்க. அதெல்லாம் கிடையாது. ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்ட் அருமையாக இருக்கு பாருங்க. விட்றாதீங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் 1,60,000 சொல்கிறேன்.
ஸ்டெப்னி உள்ள.
வண்டி வந்து ஸ்டெப்னி விடுது, உள்ள இருக்குது ஸ்டெப்னி. சூப்பராக ஸ்டெப்னி. அந்த மாட்டினா நச்சு டயர் புது டயர் தான். இந்த சர்ச்சு ஊழியத்துக்கு அதே பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சர் கடை வச்சுக்கிறவங்களுக்குலாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக எடுத்து போனால் தப்பு கிடையாது. இதெல்லாம் பம்பர் கேர் எல்லாம் பாருங்க, அருமையாக பாருங்க. 2 ரூபா 2 ரூபா 2 ரூபான்றாங்க. கெட்ட வாங்க, கம்மி ஜாஸ்தி பேசி தரேன். கிக்கில் புகை ஆயில் அடிக்குது, எந்த ஒரு வேலை இருக்காது.
சார் 12 பேர் சும்மா தர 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 தரன்னு போவோம். ஊட்டிக்கு, கொடைக்கானல், திருப்பதி மலைக்கு சும்மா லட்டு வர இந்த இதுக்கு நம்ம திருப்பதி மலை ஆந்திரா வராங்கன்னு வச்சுக்கா, சுற்று சைடில் அந்த வண்டி எடுத்து போகலாம். ஏன்னா மலையெல்லாம் சும்மா தர தர தரன்னு போவோம். 10 பேர் மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா ஓய் எல்லாத்தையும் போட்டு போனான். சாமியே சரணம் ஐயப்பா எல்லாத்தையும் போட்டான். ஐயப்ப பக்தரோட போகலாம். இந்த ரெண்டு கண்ணு போட்டுது, இந்த ரெண்டு கண்ணு புதுசாக வாங்கி வச்சுறாங்க, அத்தையை மாட்டி கொடுத்துருவாங்க. மெயின் எட்டு எட்டு கண்ணு தான் ரெண்டும் எடுத்து போகிறாங்க பாரு. இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுற பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. யாரும் வெறும் 50,000 தான் வண்டி ஓடிக்குது. சூப்பராக சீல்டு இன்ஜினு வண்டி பாரு, தெறி கொடுத்து பாருங்க, சூப்பராக இருக்கும் வண்டி. இந்த சுமோக்கு ஒரு பேட்டரி மட்டும் போடணும் சார், பேட்டரி இல்லை இருக்குது, டவுன் ஆகுது. நீங்கள் வாங்க வாங்கி தரேன் வாங்க. வெளியில் 6000 7000, ஒரு 4000 கூட எடுத்து வாங்கி கொடுத்துட்றேன். சூப்பராக உள்ள இன்ட்டுலாம் பாருங்க, செம்மையாக இருக்குது வண்டி. லோன் வாங்கினா 5 லட்சம் லோன் வாங்கலாம், 5 5.5 வரைக்கும் சிபில் இல்லாமல் இருந்தா. சார் 2 ஏர் பேக் சார், விட்றாதீங்க. இதுவும் 10 பேர் போகலாம். பெரிய பெரிய வண்டி விலை கம்மியாக கொடுக்கணும்னு ஆசை, எடுத்துன்னு போங்க, நல்லா இருக்கணும்.
97 வந்து செய்யாறு.
97 வந்து செய்யார் வண்டி சார் இது.
செய்யார். செய்யாறு திருவண்ணாமலை.
சரி, செய்யார் திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷன். விட்றாதீங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரேன் பாருங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 6 ரூபா 5,000 கேட்டார், 5 ரூபா கேட்டுக்கிறாரு, குறைச்சி வாங்கி தரேன். நல்லாயிருக்கும், விட்றாதீங்க. நாளைக்கு 4 நாளைக்கு வந்துடுங்க. ஏன்னா நான் வெள்ளிக்கிழமை சாயங்காலம் நான் கிளம்புறேன், மலைக்கு கிளம்புறேன். மலைக்கு கிளம்புனா சனி ஞாயிறு 2 நாள் வரமாட்டேன். வேணும்னு டக்குன்னு வாங்கிக்கோங்க. ஒரு முக்கியமான விஷயம் பாருங்கள், இன்றைக்கி ஒரு பெரிய நிகழ்ச்சியாக இருந்துச்சு. ஒரு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜெயங்கொண்டது வந்தார். அண்ணன் ஜெயங்கொண்டது வந்து அரியலூர் மாவட்டம். அவங்க என்ன பண்ணார், எல்லா வண்டியெலாம் ரேட்லாம் பேசிட்டார், மொத்தம் பேசி முடிச்சிட்டாரு. அதில் பார்த்தா 30,000 கம்மியாச்சு. யார் யாரையும் கேட்குறாரு. ஒருத்தர் நம்பி இங்கேருந்து வேலூர் வந்துட்டார், நான் தரேன்னு சொல்லிட்டு அவர் கை வச்சிட்டாரு. அப்போ தான் சொல்லி இந்த விஷயமே தெரியும். என்னன்னு கேட்டாக்கா அரியலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 15 லட்சம் வந்து ஏமாந்துட்டாராம். எப்படி ஏமாந்தான்னு கேட்டாருனாக்கா, நான் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணத்தை குத்தி ஏமாந்துருக்கிறேன். யாரும் அந்த தப்பு செய்யாதீங்க, உழைப்பை நம்புங்க, நம்ம கஷ்டப்பட்டு இருந்தால் உழைப்பை நம்புங்க. யாரும் பணம் கொடுத்து வேலை வாங்கி தரேன் இது வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிடாதீங்க. நீங்கள் பாஸ் பண்ணு கஷ்டப்பட்டு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு 24 லட்சம் பேசி வெறும் 15 லட்சம் கட்டுறாங்க. 9 மாதம் ஆச்சா வேலையும் வரலையா ஒன்றும் வரலையா. கட்சியில் என்ன பண்ணிக்கிறாரு, உன் வேலை கட்சி இது வாங்கன்னு சொல்லிட்டு 9 மாதம் கழிச்சு என்ன பண்ணிக்கிறாரு, அந்த இங்கேருந்து அவங்க வீட்டில் கன்சீவாக இருந்திருக்காங்க. அந்த கன்சீவாக இருக்கும்போது அப்போ கூட போய் என்ன பண்ணிக்கிறாரு, நான் வா கோயம்புத்தூர் போயிட்டு பண்ண சொல்லிட்டு பக்காவாக பிளான் பண்ணி சூப்பராக 54,000 சம்பளம் சொல்லிட்டு அவ்வளோ சோக்காக போயிட்டு இவரே ஃப்ளைட்டுக்கு புக் பண்ணி டெல்லியில் போயிட்டு பண்ணுறான்னு போய்க்கிறாரு. எல்லாம் மொத்தம் ஏமாற்றி ஃப்ராட் பண்ணிட்டுருக்காங்க மொத்தமே. கண்ணீர் விட்டு அழுகுறாரு நேற்று. மொத்த கஷ்டத்தையும் சொல்லி நீ காலையிலேருந்து மதியம் அழுதுட்டு போயிட்டாரு. நான் வரேண்ணா, நான் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு எல்லாருக்கும் அள்ளி கொடுத்தேனா, இன்றைக்கி ஒருத்தர் கூட எனக்கு கிள்ளி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவர் வீடியோ பேசுறதை நான் அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். நீங்களே கண் கலங்கி அழுதுருவீங்க. அழுதுட்டார் என்கிட்ட. நான் சொல்கிறேன் பாருங்கள், என்றைக்கும் வந்து உழைப்பை நம்புங்க. யாரும் வந்து வேலை வாங்கி தராங்க இது வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு அரியலூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் ஆகிதான், பல கோடி போய்க்குதான். அவர் பேசுகிற கேளுங்க, நான் சொல்கிறத விட இப்போ சொல்கிறேன் எப்போ சொல்லுங்க. முட்டாள் யாரும் கேட்டால் ஏமாத்துற முட்டாள் கிடையாது, ஏமாந்து போகிறவன் தான் முட்டாள். அதனால் உஷாராக வாழ கற்றுங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. யாரையும் ஏமாற்றாதீங்க. யாருன்னா கடன் வாங்கிட்டா அந்த கடனை வந்து கொடுக்க கற்றுங்க. இப்போது சொல்கிறேன் எப்போ சொல்கிறேன் பாருங்கள். அதேமாரி ஒன்று சொல்கிறேன் பாருங்க, நம்மளுக்கு கஷ்டத்துக்கு உதவுறவங்க தான் நண்பன். நம்ம கூடயே இருந்து எல்லாம் நம்ம கூட நிறைய பேர் இருப்பாங்க, வந்து கூட துண்டு போகிறான் பாரு, அவனை நம்பாதீங்க. எல்லாம் துண்ணவன் கூட நம்ம கஷ்டம்னு வந்துட்டு சொல்ல உதவியாக நிற்கிறான் பாரு, அவனை நம்புங்க, கடைசி வரையும் நம்புங்க. இப்போ கூட ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், அடித்து சொல்கிறேன் சார், நீ ஒரு 100 ரூபா ஒருத்தனை ஏமாற்றிட்டு போனா அப்போல்லாம் வந்து பார்த்து அரசன் நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்வான். இன்னைக்கு செஞ்ச பாவம் இது செகண்டே நிற்கும் சார். நீ 15,000 ஒருத்தனை ஏமாத்தினா சாயங்காலமே 20,000 போடுங்க சார். 1 லட்ச ரூபா வந்து காலையில் ஏமாத்தினா மறுநாள் காலையில் 10 லட்சம் போவோம், சத்தியமாக போவோம் சார். ஏமாத்தாத நேர்மையாக வாழ கற்றுங்க சார். எனக்கு கூட அந்த நிலமை தான் சார். நான் ஒருத்தர் ஏமாத்தினா எனக்கும் அந்த நிலமை தான் சார். உங்களுக்கு இல்லை, எல்லாருக்கும் அந்த நிலமை தான். யாரையும் ஏமாத்தாதீங்க, நேர்மையாக வாழ கற்றுங்க சார். பொய்க்கு இருக்கிற வாழ்க்கை பலமோ நேர்மைக்கு நிறையா இருக்குது பலம். அதனால் நேர்மையாக வாழ கற்றுங்க. உண்மை தான் சார் என்றைக்கு ஜெயிச்சிரும், பொய் என்றைக்கும் ஜெயிக்கவே ஜெயிக்காது. அதனால் சொல்கிற புரிஞ்சுங்க, உண்மையாக வாழ கற்றுங்க, நேர்மையாக வாழ கற்றுங்க. நம்ம நினச்செல்லாம் நடக்கும் சார் கண்டிப்பாக. நீ என்ன நினைக்கிற, வீடு வாங்கலாம், காரு வாங்கலாம், ஒரு இடம் வாங்கலாம். நல்லா கஷ்டப்பட்டு உழைங்க. நல்லா உழைச்சினா டாப் லெவலில் வரலாம். அதே மாதிரி பாருங்க, நல்லா கஷ்டப்படுங்க, கஷ்டப்பட்டு வச்சு சம்பாதிங்க. சம்பாதிக்கிறது பெருசு கிடையாது, பணத்தை சம்பாரித்து எப்படி சேர்க்கணும், நைட்டில் தூங்கி இது பண்ணுங்க. நான் தான் மூட்டை தூக்குறேன், மேஸ்திரி வேலை செய்கிறேன், கை காலை என்னால் ஒன்றும் வாங்க முடியல. அதெல்லாம் பொய்யான தகவல் சார். உழைப்பால் 10 ரூபா சம்பாதிக்க கற்றுக்கு சார். மூளையால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1000 ரூபாய் சம்பாதிக்க கற்றுங்க. பணத்தை சம்பாரிச்சியா, இவ்வளோ தூரம் சேர்த்து வச்சியா, மாதத்துக்கு இவ்வளோ தனியாக எடுத்து போட்டு போய் அதுவே குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக எவ்வளோ போய் சேர்ந்துடும். அது துட்டு பல மடங்கு போய் வந்துடும். இன்றைக்கி ஒன்றுமே இல்லை. அண்ணன் வந்து பாருங்க, கிருஷ்ணகிரி மாவட்டம் ரெண்டு வண்டி எடுத்து போனார். வெறும் 42 வயசு. இன்றைக்கி கோடி கணக்கில் அதிபர், தொழில் அதிபர் அவர் பாருங்க. அவர் சொன்ன சில கருத்துங்கள்லாம் சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் நல்லா அருமையாக சொல்லிட்டு போனார். எனக்கு பாருங்கண்ணா, நான் படிப்பறிவு ஏழாவதா படிச்சுக்கிறேன். படிப்பறிவு எனக்கு முக்கியம் கிடையாது. நிறைய அனுபவம், நிறைய அனுபவம். எல்லாம் வரவங்களாம் பல கோடி காருக்கு இல்லை காரு கொடுத்துருங்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு வீட்டு வாசப்படி சொல்லிட்டு போகிறேன். என்ன இப்படின்னா அது அப்படின்னா அப்படின்னா. அதனால் அனுபவத்தினால பேசுகிறேன். யாரையும் ஏமாற்றாதீங்க, யாரையும் பொய் சொல்லி இது பண்ணாதீங்க. ஒட்டு உண்மையாக வாழ கற்றுங்க. உண்மைன்னா உண்மையாக வாழ கற்றுங்க. யாராக இருந்தாலும் பெத்த தாய் தகப்பன் கூட சொல்கிறேங்க, உண்மையாக நடந்துங்க. ஒரே வார்த்தை சொல்கிறேங்க, அம்மா அப்பா கூட ஏமாற்றாதீங்க. ஒரு அண்ணன் தம்பி இருந்தாலும் அந்த அண்ணன் தம்பி கூட ஏமாற்றாதீங்க. அவனுக்கு என்ன தேவையோ அவங்க தேவையை கொடுத்துருங்க. ஒரு அண்ணங்காரன் தானா அவன் பங்கு வச்சு அவங்க பங்கு கொடுத்துருங்க. அப்பா கொடுன்னு சொல்கிற பாருங்க, சமமாக பிரித்து பங்கு கொடுத்துட்டு போயிடுங்க. பிரித்து அவங்கவுங்களுக்கு என்ன அந்த பிள்ளைங்க இந்த பிள்ளை கொடுத்துருங்க. யாரும் ஏமாற்றாதீங்க. அவ்வளோதான் ஒரே வார்த்தை நான் சொல்கிறது. எந்த பெத்த தாய் தகப்பனும் பிள்ளைங்களை கெட்டு போன நினைக்க மாட்டாங்க. இப்போ சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், ஒற்றுமையாக வாழ கற்றுங்க, உண்மையாக இருக்க கற்றுங்க, நேர்மையாக இருக்க கற்றுங்க. இன்றைக்கி நான் அந்த அளவுக்கு கார் விற்கிறதுக்கு காரணம் ஒரே காரணம் தானே, நான் கரெக்டாக இருப்பேன் சார். யார் என்ன சொன்னாலும் என் சொல்ல கரெக்டாக இருப்பேன். வந்தவங்களும் மரியாதை கொடுப்பேன் சார். ஒரே வார்த்தை சார், என்கிட்ட கார் எடுக்கிறாங்க, எடுக்காத போகிறாங்க சார். நேர்மையாக இருந்து உண்மையாக சொல்லுவேன் தான் சொல்லுவேன். இந்த வண்டி இதாக இருக்குது அப்படி சொல்லி கொடுப்பேன். என்னோட ஒரே குறிக்கோள் தான் சார். வந்தவங்களும் மரியாதை மரியாதை ஒன்று கொடுப்பேன் சார். அவங்க கார் எடுக்கிறாங்க, எடுக்காமல் போகிறாங்க, சும்மா கூட போகிறாங்க. நேர்மையாக கரெக்டாக இருப்பேன். எல்லாம் நீங்கள் கற்று கொடுத்தது தான். இன்றைக்கும் உண்மையாக இருப்பேன். மனசார போயிட்டு சபரிமலை போய் உங்களுக்கெல்லாம் எல்லாம் சேர்த்து வேண்டின்னு வரேன். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை நைட்டு கிளம்புறோம். சனி ஞாயிறு பார்த்து வருவோம். எல்லாருக்கும் வேண்டின்னு வரேன். அடுத்த முறை கார் வாங்கி பெரிய கார் வாங்கணும், பெரிய வீடு வாங்கணும்னு மனசார வேண்டின்னு வரேன். ஏன் நான் வாழ்ந்து வந்தேன், நீங்கள் வாழக்கூடாதா? கண்டிப்பாக ஐயப்பனுக்கோசரம் நான் வேண்டின்னு வரேன். இப்போ சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன், அப்பா அம்மா விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ லைவ் வரும் சார். ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் சார். நீ நம்பாட்டீங்க, சொல்ல நினச்ச மறந்தே போட்டேன். இந்த சொல்ல சொல்ல ஒரு இது ஆச்சு. ஏன் சொல்லிட்டா, நேற்று மட்டும் எனக்கு பிறந்த நாளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 71 லட்சம், எவ்வளோ? 71 லட்சம் பேர் பார்த்துக்கிறாங்க வியூவர்ஸு. 71 லட்சம் வியூவர்ஸு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 84,000 வாட்ச் ஹவர்ஸு இவ்வளோ நடந்துக்குது. நான் எல்லாம் ஸ்க்ரீன்ஷாட்டாக தான் போடுவேங்க. ஏன் சொல்லிட்டா, அதாவது மேற்கு, கிழக்கு, தெற்கு, வடக்கு நாலா பக்கமாக பார்த்தினாக்கா ஒவ்வொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 17 லட்சம் 17 லட்சம் 17 லட்சம் 17 லட்சம் பார்த்துட்டாங்க வீடியோவை. என் பேர் எல்லாம் போட்டுறாங்க. 1500 பேர் கமெண்ட்ஸ் பண்ணிடுறாங்க. லைக்ஸ் பண்ணால் 1500 பேர் லைக்ஸு. எல்லா உங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிங்க. இந்த அளவுக்கு என் மேலே ஃபாஸ்ட் நினச்சி கூட பார்க்கல. இன்னும் நான் செய்யணும்னு ஆசை தோணுது. இன்னும் நல்லா பண்ணணும், நல்லா செய்யணும்னு ஆசை தோணுது. விட்டுறாதீங்க, நல்லா செய்வேன். என் சொந்த இடத்த கட்டுறேன். எல்லாருக்கும் நான் உங்களுக்கு ஆசைப்பட்டு வேலை செய்கிறேன். விலை கம்மியாக கொடுப்பேன் சார். ஒரே குறிக்கோள், என் வேலை கம்மியாக கொடுப்பேன் சார். இன்னொரு வீடியோவில் ஒன்று சொல்கிற முக்கியமான விஷயம், அடுத்து ஒரு ட்விஸ்ட்டு நடக்க போகுது. ஏன் விலை கம்மியாக சொல்கிறேன்னு சொல்கிறதுக்கே அடுத்து ஒன்று ஆரம்பிச்சினாரு. சொல்கிறேன், அடுத்த வீடியோவில் என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன். ரொம்ப இஷ்டம் போகக்கூடாது. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் பேச சொல்கிறேன். நம்ம ஆள் பார்த்தீங்கன்னாக்கா நீ பேச, நான் பேசுங்க, நான் எங்கே தர சொல்லுங்க. நீங்கள்
நான் அரியலூர் மாவட்டம் சிலாலுங்கிற கிராமத்துலேருந்து வரேன். அண்ணன் வந்து கொஞ்சம் நான் லேடிஸ் கபடி டீம் வச்சுருக்கிறேன். அதனால் வந்து பிள்ளைங்களை வந்து இப்போ 10 பிள்ளைங்களை கூப்பிட்டு போகிற மாதிரி ஒரு வண்டி டவேரா பார்க்கறதுக்காக வந்தேன். அண்ணன் போட்டிருந்தாங்க, அதை பார்க்க வந்தேன். வண்டி பிடிச்சிருக்கு. என்னுடைய கொஞ்சம் ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் தட்டி சரி அண்ணன்ட்ட பேசிவிட்டு கொஞ்சம் அண்ணன் எனக்கு ஒரு மன கஷ்டம்னாவே அண்ணன் வீடியோ பார்த்துட்டு இருக்கேன் கொஞ்ச நாளாகவே. நான் அதிக வருஷம்லாம் பார்க்கல, ஒரு 8 மாதமாக தான் பார்த்துட்டு இருக்கேன். அதை மாதிரி வந்துட்டு ஒரு சூழ்நிலையில் நம்ம பணப்பற்றாக்குறையில் திரும்பி போகிற மாதிரி போயிட்டு இருக்கேன். திரும்பவும் வந்து அண்ணன்ட்ட ஒரு நல்ல வண்டி எடுக்கணுங்கிற ஒரு நம்பிக்கை ஒன்று. அதை மாதிரி ஏதாவது யாராவது வேலை வாங்கி தரேன், அப்படி தரேன், இப்படி தரேன்லாம் யாராவது சொன்னாங்கன்னா தயவு செய்து நம்பாதீங்க. ஏன்னா நான் அதில் தான் வந்து சுத்தமாக இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் நான் அதில் தான் 5 லட்ச ரூபா பணம் ஏமாந்துட்டேன் வேலைக்காக பணம் கட்டி. இன்றைக்கி அண்ணன்ட்ட வந்து ஒரு 30,000 குறை 50,000 குறைங்கிறதுக்கு நான் அந்த அளவுக்கு வட்டி கட்டுற பணத்தை இன்றைக்கி அண்ணனை குறைச்சி கேட்குறேன். அது சில விஷயங்களாட்டி அவங்க அந்த ஓனர்கிட்ட பேசும்போது முடியலன்ட்டாங்க. அதனால் ஒரு 10 நாள் தள்ளி போகட்டும் வந்து எடுத்துக்கலான்ட்டு போகிறேன். தயவு செய்து இந்த வேலை வாங்கி தரேன்னு சொல்லி யாராவது கேட்டால் மட்டும் அதில் மாட்டாதீங்க. ஏன்னா அவன் வந்து ஒரு இன்டர்வியூக்கு வருதுன்னு சொல்லிட்டு ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீமு, அதில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அறிவிச்சிருக்கிறான், எக்ஸாமும் அறிவிச்சிருக்கிறான். இவங்க அந்த நேரத்தை பயன்படுத்தி கோயம்புத்தூரில் வந்து சிறுமுகை பகுதி வந்து ராஜ்குமாருங்கிறவர் வந்து இந்த பகுதி சாமியார் அவர் வரும்போது அவர் யதார்த்தமாக சந்திக்கிற ஒரு சூழ்நிலை அப்படிலாம் சொல்லி அழைச்சிட்டு போயிட்டு 9 மாதம் கன்சீவாக இருக்கும்போது வந்து அவர் இன்டர்வியூ போயே ஆகணும்னு சொல்லி டெல்லி கூப்பிட்டு போயிட்டு வந்தார். அப்படி ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணி தான் திரும்ப அவன் அந்த அளவுக்கு ஏமாத்துறான். அதுக்கு வந்து ஏமாற்றணும்னு நினைக்கிறவன் இப்படி ஒரு சூழ்நிலை உள்ளவங்களை பார்த்து ஏமாற்றக்கூடாதுல்ல. அது மாதிரி யாரும் குறுக்கு வழியில் பணம் கட்டி ஏமாறாதீங்க.
முக்கியமான ஒரு விஷயம் அதை சொல்லுங்க மெயினாக.
பாருங்க, என்கிட்ட வந்து வண்டி எடுத்து இவர் வந்து கபடி டீம் வந்து ஒரு கோச். இவர் பார்த்தா பிள்ளைங்களை நிறைய பேச்சு பண்ணுறாப்புல. அப்போ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டவேரா ஒன்றா இட்டு போயிட்டு வரதுக்கு, ஏன்னா இவரை நம்பி 10 பசங்க இருக்காங்கனாக்கா ஒரு பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்க வச்சா கூட ஒரு 4 பேர் வந்து கொண்டாந்து பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு 4 வண்டி இட்டு போகிறதுக்கு பெரிய வண்டி எடுக்கணும்னு வந்திருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரேட்லாம் பேசிட்டோம். பேசிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 15,000 ஒரு 25,000 இவரால் கட்ட முடியல. அவருக்கு மனம் கலங்கி போகிறாரு இன்னைக்கு. ஆனால் இவ்வளோ தூரம் நல்லா இருந்தா வண்டி என்னால் விட்டு போக முடியலன்றாரு. அப்போ சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா இவருடைய அதாவது மனத்தில் இருக்கிற பாரத்தை மொத்தமே இறக்கிட்டாரு இவரு. என்கிட்ட இருந்து எங்கேயோ கவலையில் நானாக இருந்தார், மொத்த பாரத்தை இறக்கிட்டாரு. 15 வருஷத்துக்கு ஒருத்தர் ஏமாந்துருக்காரு. வேலை வாங்கி தரதா சொல்லிட்டு அவங்க மனைவி வேலை தர சொல்லி வெளிநாட்டில் வேலை செய்து இதில் கூத்து என்னன்னாக்கா 15 லட்சம் பணம் கொடுத்துட்டு 20 லட்சம் 24 லட்சங்களா மொத்தம் 24 லட்சத்தில் 15 லட்சம் கட்டிருக்காரு.
24 லட்சம் பேசினது.
அந்த 10 லட்சத்துக்கு உனக்கு வேலை கன்ஃபார்மாக தரேன்னு சொல்லிட்டு இவர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஃப்ளைட் பிடிச்சி போயிருக்கீங்களா?
Order copy, flight
flight பிடிச்சி போயிருக்கீங்களா? அப்படியே நம்புற மாரியே வேலையை வாங்கி தரேன்னு 54,000 ரூபாய் வந்து உனக்கு மாதம் மாதம் சம்பளம் வரும்னு சொல்லிட்டு அதையும் பில்லோடு வச்சு அனுப்பிச்சிக்கிறார் பாருங்க.
interview order copy
இன்று ஆர்டி காப்பி எல்லாம் போயிருக்கேன். ஆனால்
எல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இப்போ கேஸ் கொடுத்து அரியலூரில் கேஸில் ஓடிட்டு இருக்கு.
ஒன்றும் எதுவும் இல்லை. இதுமாரி எவ்வளோ பேருக்கு இருக்குங்க? அது மாரியா
1,65,00,000 அரியலூர் மாவட்டத்தில் மட்டும் ஏமாந்தவங்க நியூஸ்லலாம் வந்துருச்சு. அதில் நம்மளும் ஒரு ஆளாக ஏமாந்துட்டோம்.
நம்மளும்
இன்றைக்கி அண்ணன்ட்ட நம்ம பேச வேண்டிய சூழ்நிலை.
அந்த 10,000 15,000க்கு எங்கெங்கே கேட்குறா தர
வட்டி கட்டுறது, நம்ம வட்டி கட்டுற காசை தான் இன்றைக்கி குறைச்சி கட்டுற சூழ்நிலை. ஆனால் சார் நம்மளாட்டி ரெடி பண்ண முடியல. இருந்தாலும் பரவாயில்ல.
அம்மாட்டிங்க கண் கலங்கி நேரம் அழுதுட்டாரு. ஆனால் அழுவாதீங்கண்ணா, விடுங்கண்ணா, நான் பார்த்துலாம், பணத்தை நம்ம சம்பாரிச்சிக்கலாம், மன தைரியத்தை மட்டும் விடாதீங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, விடுங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க, நல்லா இருப்பீங்க, விடுங்க. என்னால் முடிஞ்சது பாருங்க. இது விழிப்புணர்வாக சொல்கிறேன் நான். யாரையும் வந்து பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்கன்னு அவர் சொல்ல வந்தார் ஒரு வார்த்தை. ஏதோ மனசில் எவ்வளோ பாரம் இருந்திருக்கும், மொத்த பாரத்தை இறக்கிட்டாரு, பேச முடியல, மன அழுதுட்டார் அவர், ரொம்ப மனம் ஒன்று அழுதுட்டாரு. அவங்க வீட்டில் கன்சீவாக இருக்கிறது விட்டு போயிட்டு வந்தீங்களா?
ஆமாம், இன்டர்வியூ போகும்போது 9 மாதம் கன்சீவாக இருக்காங்க. அந்த நேரத்துலையும் இன்டர்வியூ போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஃப்ளைட் டிக்கெட் போட்டு டெல்லி போயிட்டு வரோம்.
இதுக்கு பணம், எதுக்கு பணம்?
அதுக்கும் நம்மளே தான் கட்டிக்கிறோம். அந்த 5 லட்சம் இல்லாமல் அந்த செலவும் நம்ம தான் பார்த்துட்டு போயிட்டு வந்திருக்கோம். அது ஒரு அந்த அப்படி ஆச்சுட்டு போய் ஏமாத்தினவன் சரி டெலிவரி முடிஞ்சு போய்க்கலாம் அப்படி கூட இல்லை, போயே ஆகணும் அந்த டேட்டு அப்படின்ட்டாங்க. அப்புறம் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வந்தோம். ரொம்ப என்ன அதுக்கப்புறம் தான் அப்படியே கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக
நல்லா இருக்கும், பணத்தை சம்பாதிச்செல்லாம் விடுங்க, மனசுக்கு தள்ள விடாதீங்க.
சரிண்ணா பார்த்துக்கோங்க. நான் போயிட்டு திரும்ப ஒரு 10 நாள் கழிச்சு வரேன். நான் கண்டிப்பாக பார்த்துக்கலாம் இருக்கிறது.
பணத்தை எல்லாம் பேசிட்டாருங்க, வண்டியெல்லாம் எடுத்துட்டாரு மொத்தமே. எடுத்துட்டு ஒருத்தர் நான் தரேன்னு சொல்லிட்டு பணத்தை தரேன்னு சொல்லிட்டு நம்பி இங்கே வந்தார். அவரும் கை வச்சுட்டாரு. அவரும் எவ்வளோக்கு ஒரே 20 25,000 30,000 கம்மியாக்கி என்னால் கட்ட முடியல காசு. அது நான் கூட சொன்னேன், சரி அதெல்லாம் பார்த்து ஏற்பாடு பண்ண போகிறான்னா, இல்லைண்ணா என்னால் முடியாது நான் கண்டிப்பாக அப்படின்ட்டாரு. இன்றைக்கி 15 லட்சம் ஆச்சுன்னா இன்னைக்கு ராஜா அவர். உண்மையிலே ராஜா தானே நீங்கள்?
கண்டிப்பாண்ணே.
15 லட்சம் ராஜா. யாருமே சொல்கிற பாருங்க, இன்னைக்கு முட்டாள் யார் கேட்டாக்கா ஏமாத்துற முட்டாள் கிடையாது, ஏமாந்து போகிற மட்டும்தான் முட்டாள்.
அதனால் உஷாராக வாழ கற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக இங்கேருந்து ஸ்டாண்ட் பேசி என் வியாபாரம் தான் பண்ணல. இவருடைய கஷ்டத்தெல்லாம் மொத்தம் இறங்கிட்டாரு. மனசார வாழ்த்துங்க. இவர் பணம் திரும்பி தர மாதிரி எல்லாம் பிரார்த்தனை பண்ணுங்க. கடவுளை பிரார்த்தனை பண்ணுங்க. உங்கள் பேருங்க?
கண்ணன்.
கண்ணன். கண்ணன், அரியலூர் மாவட்டம்.
அரியலூர் மாவட்டம் சிலால்.
நல்லா
பார்த்துக்கோங்க. சரி.